சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானிகள் மற்றும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே கைகளை ஏதேனும் ஒரு பொசிஷன்ல வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் முத்திரை என்று பெயர். முதல்ல கைகளை இப்படி கிளாப் பண்ணிக்கங்க. கைகளை கிளாப் பண்ற போது உச்சி முதல் பாதம் வரை உள்ள வர்மங்கள் ஆக்டிவேட் ஆகும். கைகளை தட்டனாலே சுறு சுறு சுருன்னு அதிர்வுகள் வரும். அது என்ன அந்த அதிர்வுகள் கேட்டீங்கன்னா ஆக்டிவேஷன் ஆஃப் வர்மா பாயிண்ட்ஸ். அடர்ந்த கானகத்திற்கு சென்றாலும் சரித்திரத்தில் ஏதாவது ஒரு சிறுத்தை, ஏதாவது ஒரு சிங்கம், ஒரு புலி இந்த முனிவரை கொன்றது என்று சரித்திரம் உண்டா? இல்லை. இந்த முறையை பின்பற்றினார்கள். எதிர்மறை தாக்கம் கொண்ட அந்த எண்ணமும் மாறும். நாம் எல்லாவற்றையுமே தவறாகவே புரிந்து கொண்டோம். லவ் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறார்கள் என்பதைத்தான் லவ்னு சொல்றாங்க. ஆனா
வணக்கம். சித்தர்கள் தரிசனம் கிடைச்சாலே சிவனோட தரிசனம் கிடைச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம சித்தர்கள் வாழ்ற உலகத்துல வாழ்றோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு நம்ம கூட Mooligai Siddhar தியான திரு கிரி மாஸ்டர் நாராயண சுவாமிகள் இருக்காங்க. அவர்கிட்ட சித்தர்கள் வழிபாடு பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
சார், சித்தர்கள் அப்படின்னாலே நிறைய தவம் பண்ணி அவங்க உடம்ப உருக்கி தான் சித்தர்கள் ஆகியிருப்பாங்க இல்லையா? சோ நீங்க ஃபாலோ பண்ற ஒரு சித்த முறை, தவ முறை அப்படின்னா என்ன சார்?
அதாவதுங்க, எல்லோரும் சித்தர்களாகிவிட முடியாது. சித்தர்கள் ஆவதற்கு முதல்ல தகுதிகள் ஒவ்வொருத்தருக்கு இருக்கும். உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்படணும். முதல்ல உண்மையாக மாறணும். அதாவது உண்மை பேசுதல் என்பது ரொம்ப கஷ்டம். உண்மையாக செயல்படுதல் என்பது அதை விட கஷ்டம். உண்மையாகவே மாறினால் சித்தர்கள் அருவமாக நம்மகிட்ட வந்து பேசுவாங்க. இந்த பூமியில பஞ்சபூதத்தில் நெருப்பின் அவதாரமாக தோன்றிய திருவார் திரு அழுக்கு சுவாமிகள் என்கின்ற சத்தியத்தின் தலைவர் சத்யேந்திரர் நம்மை வந்து ஆட்கொண்டதால் இந்த நிலை நமக்கு கிடைத்தது. சித்தர்கள் அவர்களை ஒத்த குணமுடையவர்களை தேடுவாங்க. ஒருத்தருடைய இண்டீடு ஒருத்தருக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அந்த விதத்தில் இந்த பிரிவில் என்னை அவர்கள் தேர்ந்தெடுத்து எனக்குள் புகுந்து இறை செயல்களை, அதாவது இறை என்றால் என்ன, அவருடைய குணங்கள் என்ன என்பதை பற்றி வெளி உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன்.
நீங்க ஃபாலோ பண்ற தியான முறை என்ன?
சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானிகள் மற்றும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே கைகளை ஏதேனும் ஒரு பொசிஷன்ல வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் முத்திரை என்று பெயர்.
முத்திரை.
சத்யேந்திர சித்தர் முத்திரை தியானத்தை போதித்தார். அவர் வழி எனக்கு போதிக்கப்பட்டதே முத்திரை தியானம். முத்திரை தியானம் என்பது விரல்களிலிருந்து பிரபஞ்ச மகா சக்தியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. உதாரணத்திற்கு வள்ளலார் சிப்பி முத்திரை, கௌதம புத்தர் சின்முத்திரை, நபிகள் நாயகம் தட்டுமுத்திரை, இயேசுநாதர் பிராணமுத்திரை, சீரடி பாபா அபய முத்திரை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிர்கி முத்திரை. இப்படி எல்லோரும் சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் எல்லோருமே இந்த முத்திரையில் தான் இருப்பார்கள். எங்கள் குருநாதர் எங்களுக்கு தியான பயிற்சியும் கொடுத்து ஆன்மீகத்தினுடைய போதனைகளை கொடுத்து ஒரு சிற்பி சிலை செதுக்குவதை போல என்னை செதுக்கி ஞானத்தின் பக்குவத்தை அடைய செய்தார். மகாராஜ யோகம் என்பது முத்திரை. மகாராஜ யோகம் என்பது முத்திரை. முத்திரையால் முடியாதது எதுவும் இல்லை. ஒவ்வொரு குழந்தையும் தாயின் கருவறைக்குள்ள கட்டை விரலை உள்ள மடக்கி மீதி நான்கு விரல்களையும் வச்சு வஜ்ராசனத்துல பத்து மாதம் தவம் செய்தார்கள். அந்த பத்து மாத தவம் தான் உங்களை இந்த அளவுக்கு ஆற்றலோடு பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை மறந்துடுறோம். ஒரு மூன்று முறை கைகளை தட்டம் போல வச்சுக்கிட்டு புருவ மத்தியில் கவனத்தை வச்சுட்டு ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துக்கொண்டு என்னோடு ஓம் மகா பிரம்மமே நமக என்று மூன்று முறை சொல்லுங்கள். முதல்ல கைகளை இப்படி கிளாப் பண்ணிக்கங்க. கைகளை கிளாப் பண்ற போது உச்சி முதல் பாதம் வரை உள்ள வர்மங்கள் ஆக்டிவேட் ஆகும். கைகளை தட்டனாலே சுறு சுறு சுருன்னு அதிர்வுகள் வரும். அது என்ன அந்த அதிர்வுகள் கேட்டீங்கன்னா ஆக்டிவேஷன் ஆஃப் வர்மா பாயிண்ட்ஸ், வர்ம புள்ளிகள் இயங்கும். உச்சி முதல் பாதம் வரை உள்ள வர்ம புள்ளிகள் இயங்கினாலே உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்படும். உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ் புதுசாயிடும், ரெஃப்ரெஷ் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க சுவாசத்தை கண்களை மூடிக்கொண்டு என்னோடு சொல்லலாம். மூச்சை எடுத்துக்கலாம். ஓம் மகா பிரம்மமே நமக. மீண்டும் ஆழ்ந்த சுவாசம். ஓம் மகா பிரம்மமே நமக. அதைவிட ஆழ்ந்த சுவாசம். ஓம் மகா பிரம்மமே நமக. கைகளை நன்றாக உராய்த்து உள்ளங்கைகளிலே விழித்து முகத்தை வருடியவாறு செய்து கைகளை வச்சுக்கலாம். ஒரு இன்ச் லேயருக்கு வச்சுட்டுங்க. அப்படியே திருப்பி ரெண்டு இன்ச்சு கொண்டு போயிட்டு அந்த கையை கொண்டு வந்து பாருங்க. ஒரு கையை பிடிச்சுன்னு ஒரு கை இழுக்கும்.
ஆமா, சம்திங் இது மேக்னெட்டிக் மாதிரி.
ஒரு அதான் இந்த ஆற்றல் தான் ஆரோன்னு சொல்றது.
ஆமா.
இறைவனுக்கு மட்டும் ஒளிவட்டம் இல்லை, மனிதர்களாகிய நமக்கும் இந்த ஒளிவட்டம் வரும். இதை தினந்தோறும் பிராக்டிஸ் பண்ணனீங்கன்னா ஆன்மீக அலைவரிசை உங்களை சுற்றி இருக்கும்.
த்ரீ செகண்ட் மூணு முறை செஞ்சதுக்கே இவ்வளோ பவர்.
தினந்தோறும் நாற்பத்தி எட்டு நிமிஷம் பண்ணனீங்கன்னா உங்களை சுற்றிலும் ஒன்பது மீட்டர் ரேடியஸ்க்கு இந்த ஆரோ உங்களோட வரும்.
ஓகே. ஓ, பழைய காலத்துல இப்போ புத்தர் புத்தர்லாம் தவம் செய்யும் போது இந்த முறை தான் ஃபாலோ பண்ணி அவரை சுத்தி.
ஃபாலோ பண்ணாங்க. எந்த விலங்கும் அவர்களை ஒன்றும் செய்யாது.
ஓகே.
அதாவது அடர்ந்த கானகத்திற்கு சென்றாலும் சரித்திரத்தில் ஏதாவது ஒரு சிறுத்தை, ஏதாவது ஒரு சிங்கம், ஒரு புலி இந்த முனிவரை கொன்றது என்று சரித்திரம் உண்டா?
ம்.
இல்லை. இந்த முறையை பின்பற்றினார்கள். எதிர்மறை தாக்கம் கொண்ட அந்த எண்ணமும் மாறும். அதனாலதான் விதியை மாற்றும் வல்லமை கொண்டவர்கள் சித்தர்கள். சித்தர்களை வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்வதற்கு முழு முதற் காரணம்.
இந்த கலியுகத்துல யாராவது சித்தர்களா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதை போல ஒரு மனிதன் ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றும் நீக்கினால் மீதி இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஐந்து விரலுக்கும் ஐந்து தன்மை உண்டு.
ம். ஓகே.
கட்டை விரல் நெருப்பு, கட்டை விரல் நெருப்பு பரமாத்மா அருள் பெரும் ஜோதி.
நெருப்பு.
ஆள்காட்டி விரல் காற்று ஜீவாத்மா. நம்ம இந்த முப்பது முப்பத்தைந்து வயதை தாண்டுகின்ற வரை இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை தேடாது. இதை பாருங்க, இதே ஒரு தத்துவம் தான். தொண்ணூறு விழுக்காடு ஜீவாத்மா பரமாத்மாவை தேடினால் பத்து விழுக்காடும் அந்த இறை உங்கள் வயப்படும். அந்த தத்துவம் தான் சின்முத்திரை. இப்ப நீங்க வேணா செஞ்சு பாருங்க, இந்த கட்டை விரல்ல நீங்க பத்து சதவீதம் கொண்டு போகாம இப்படி வச்சுட்டு கொண்டு போய் பாருங்க. கட்டை விரல் மேல வராம இந்த விரல் மேல போகாது. பத்து சதவீதம் நீங்க வளைச்சே தீரணும். தொண்ணூறு விழுக்காடு நீங்கள் இறையை தேடினால் இறை உங்களை நோக்கி பத்து விழுக்காடு நகரும். அதில் பல அற்புதங்கள் நிகழும். அப்ப நான் என்கின்ற அகந்தை, நான் இதை உருவாக்கினேன், நான் இதை கட்டி வைத்தேன், நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன், நான் தான் அதை கொடுத்தேன் என்ற அந்த நான் என்கின்ற அகந்தை ஒளியிற போதே மனிதன் தன்னுடைய பக்குவ நிலைக்கு இருந்து அடுத்த நிலைக்கு வந்துடுறான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கன்மம், உலகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்று அகல வேணும். கன்மம் என்றால் காமம் முதலான எல்லாமே அதுல அடக்கம் தான். நாம் எல்லாவற்றையுமே தவறாகவே புரிந்து கொண்டோம். லவ் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறார்கள் என்பதைத்தான் லவ்னு சொல்றாங்க. ஆனா தந்தை மகள் மீது வைத்திருப்பதும் அன்புதான், தாய் மகன் மீது வைத்திருப்பதும் அன்புதான். அதை போல காமம் என்பது ஆணும் பெண்ணும் இணைய கிடைக்கும் இன்பம் காமம் என்று மக்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவல்ல, மனம் எதை விரும்புகிறதோ அதுவெல்லாம் காமமே. அடுத்தது மாயை. இந்த மாயா உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம இப்படியே நிலையா நான் உட்கார்ந்துட்டு இருப்பேன் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களும் இதே போல பல்லாண்டு காலம் இப்படி இருப்போம்னு நம்ம மன நினைச்சிட்டு இருக்கோம். பட் உண்மை அதுவல்ல.
எல்லோரும் ஒரு நாள் இந்த பயணத்தை முடித்து செல்ல வேண்டியவர்கள் தான். எல்லோரும் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள். நாட்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. தேதி தெரியாம நம்ம திண்டாடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஆக இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது இல்லை. கணவன் மனைவி அன்போடு இருப்பர். கணவன் இறந்து விட்டால் மனைவி கதறுவாள், துடிப்பாள். நிச்சயம் அதில் மாற்று கருத்து இல்லை. அவளுக்கு துன்பம் வருகிறது. ஆனால் மற்ற குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தினுடைய அடிப்படையில கணவன் இறந்ததை மறந்து விட்டு ஒரு பத்து நாள் அந்த ஏக்கம் இருக்கும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள், பதினாறாவது நாள், நாற்பத்தி எட்டாவது நாள் அல்லது அடுத்த வருடம்ங்கிற போது அவங்களுக்கு அந்த முதல் இருந்த அந்த துன்பம் இல்லை. அதான் மாயை. கணவன் இறந்தால் மனைவி செல்வதில்லை, மனைவி இறந்தால் கணவனும் செல்வதில்லை. இந்த உலகத்துல யாரும் நிலையானவர்கள் அல்ல. இந்த மாயையை உணர்ந்து கொண்டு நாம் யார், எதற்காக பிறந்திருக்கிறோம், நம்முடைய பணிகள் என்ன என்பதை அறிந்து இல்லறத்திலே நல்லறம் கண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செவனே செய்து முடித்துவிட்டு நாம் இறை பதம், அதாவது பிரம்மத்தினுடைய திருவடி நிழலுக்கு செல்ல நாம் முயற்சிக்க வேண்டும். அதுல என்னன்னு கேட்டா, கொண்டு வந்தது ஏதுமில்லை, கொண்டு போவதும் ஏதுமில்லை என்றால் நம்முடைய கடைவெளியில் எது துணையாயிருக்கும்? வாழும் காலத்திலே பிறருக்கு செய்யக்கூடிய அந்த உதவியானது புண்ணியமாய் மாறி நம்மோடு கடைவெளியிலும் துணையாக நிற்கும். அதைத்தான் மாயைன்னு சொல்றாங்க. இந்த மூணும் நீங்கினாதான் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை தேடும். அப்ப அந்த பரமாத்மா தன் வயப்போடு தன் வயப்படும் பொழுது உங்களிடம் சித்து பேசும். அப்ப நீங்க உண்மையாக மாறிவிடுவீர்கள். உண்மை பேசுவது கடினம், உண்மையாக செயல்படுவது அதைவிட கடினம். உண்மையாகவே மாறிவிடுவீர்கள். சத்தியத்தினுடைய ஒரு அவதாரமாக நீங்கள் மாறுகிற போது உங்களுடைய சித் உங்களிடம் சித்து பேசும்.